ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உடலுக்கு ரொம்பவே சத்தான ராகி கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடலாங்க. ராகி கொழுக்கட்டை செய்யும்போது நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனேயும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். எல்லா பருப்பும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனேயுமே நம்ம ஒரு பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க. கண்ணாடி பதம் வந்த உடனேயுமே நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1 கப் ராகி மாவுக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்த ராகி மாவை சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுனால நீங்கள் ராகி மாவை போட்டு நல்லா டக்குன்னு கிண்ட ஆரம்பிச்சிடலாங்க. கட்டி தட்டாதவாறு நல்லா எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கொழுக்கட்டைகள் நல்லா வெந்து வந்துடும், சாஃப்டாகவும் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவும் நல்லா வேகிற மாதிரி கிளறி விட்டாச்சு. தண்ணி கரெக்டான அளவில் இருக்குது. இப்படி ஸ்டவ்வில் நல்லா ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி வெந்து வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பார்த்தோம்னா மாவு கையில் ஒட்டாத மாதிரி இருக்கணுங்க. இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த உடனேயுமே நம்ம இதை கொழுக்கட்டைகளாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க, பிடிக்கிறதுக்கு நல்லா ஒட்டாமல் வந்துடும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம இப்போ பிடிச்சி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக கூட உருட்டி வச்சுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ராகி கொழுக்கட்டை நம்ம எடுத்து வச்ச மாவில் எல்லாத்தையும் தயார் பண்ணி கொழுக்கட்டைகளாக செஞ்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு வேக வைக்க போகிறோம். ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் நம்ம ஆவியில் வேக வச்சா போதுங்க. சூப்பரான ராகி கொழுக்கட்டை தயாராயிரும். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டைகள் வெந்துருச்சாங்கிறத இப்படி நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சிரும். நல்லா ஷைனிங்காக வந்திருக்கும். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ராகி காரக்கொழுக்கட்டை தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.